ஹாய் ஹலோ எஸ்கே, கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை பண்ணுறேன். எஸ் ஆமாம். ஏன்டா ஹரீஷ, அந்த மாதிரி ஒரு பொம்பளைக்கு தான்டா நீ பிறந்திருப்ப. அதனால தான்டா உனக்கு அந்த வார்த்தை ஈஸியாக வருது. புறம்போக்கு போடா, உங்க ஆத்தால போய் கேளுடா எத்தனை அப்பான்ட்டு. ஏன்டா இங்கே வந்துலாம் கமெண்ட் போட்டுட்டு இருக்க புறம்போக்கு.
ஏன்டா உசுரை எடுக்கிறதுக்குனே வரீங்க?
அவன் கிடக்குறான் மானங்கட்ட கம்மநாட்டி.
மானங்கெட்ட ஈத்தலை ஓடுற அந்த பக்கம்.
நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் thank you so மச்சுங்க. அது மாதிரி லைக் போட்ட எல்லாருக்குமே thank you so much. Bad comment போகிற புறம்போக்குங்களா போட்டுன்னு போங்கடா, பேமானிங்களா கவலை இல்லைடா புறம்போக்குங்களா, don't worry புறம்போக்குங்களா போட்டுட்டு போங்க. தெருநாய்ங்களா குப்பைக்காரங்களா எதை வேணால் போடுங்கடா. ஏன்னா உங்களுக்கு இது எதாண்டா பொழப்பு. உங்கள் வீடு ஃபுல்லாக குப்பை தான் இருக்குது. உங்கள் ஆத்தா அப்பா அப்படி தான் உங்களை பெற்றிருக்கான், அப்படி தான் வளர்த்துருக்கான். பைத்தியக்காரன் முண்டங்களா புறம்போக்குங்களா நாய்ங்களா சூடு சொரணை இல்லாத புறம்போக்குங்களா பேமானிங்களா அப்படி தாண்டா போங்கடா.
ஏன்டா தொடப்ப கட்ட ஆனந்த் என்னடா? போடா உங்க அம்மாவை போய் கேள்ற என்ன கட்டைன்னு. தேக்கு கட்டையா, சவுக்கு கட்டையா, இல்லை தொடப்ப கட்டையான்னு காட்டுவாங்க. இந்த வந்துட்டாண்ட மார்க்கு. அவங்க அப்பா எந்த கட்டையோ, அவங்க ஆத்தா என்ன கட்டையோ, ரெண்டு கட்டையும் விறகு கட்டையில வச்சு அப்படியே பாடையில ஏற்றி கொளுத்தி போட. Thank you Ram.
ராமுக்கு பிடிச்ச பாட்டை போடு.
Perumal why tension? கம்மநாட்டிங்க மரியாதையாவே பேச மாட்டானுங்க. ரொம்ப டென்ஷன் பண்றானுங்க. அதான் பிடிச்சி நான் கத்தி விட்டுட்டேன் பேமானிங்களை. அக்கா மாமாக்கா அவர் தங்கச்சி போட்டோ அனுப்புனேன். அதான் கேட்டேன் எந்த தங்கச்சின்னு தெரிலன்றாரே மாமா.
அண்ணே, அவர் சொல்றதை எதையும் நம்பாதீங்க.